உலகளாவிய தொழில் முனைவோர் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரதமர் தலைமையில் ஆரம்பம். டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான தேசிய பணியில் உள்நாட்டு தொழில் முனைவோருக்கு பக்கபலமாக இருக்க சகல தரப்பினரும் இணைந்து செயற்பட வேண்டும். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய.
It is my pleasure to address you at this Global Entrepreneurship Week Sri Lanka twenty twenty-five, part of a global movement that brings together tens of thousands of activities across more than two hundred nations every year.
புதிய மாற்றத்தின் மூலம் நாட்டை டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி வழிநடத்தும் தேசிய பணியில் உள்நாட்டு தொழில் முனைவோருக்கு பக்கபலமாக இருக்க அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்திருந்தார்.
AYYAPPAA Jewellery workshop.
Digital பொருளாதார அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நாம் ஒன்றிணைந்து கட்டியெழுப்புவோம் என்ற தலைப்பில் அலரி மாளிகையில் நேற்றைய தினம் நவம்பர் பதினான்காம் தேதி ஆரம்பமான உலகளாவிய தொழில் முனைவோர் வாரத்தின் அங்குரார்ப்பண விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் இதனை தெரிவித்திருந்தார். மேலும் பிரதமர் உரையாற்றிய போது,
Shaping ideas, creating opportunities, and
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய தொழில் முனைவோர் வாரம் இன்று முதல் ஆரம்பமாகிறது. இது நாட்டில் தொழில் முனைவோர் கலாசாரத்தை உருவாக்குவதற்கும் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கும் செயல்பாட்டு ரீதியான பங்களிப்பாகும். இந்த வாரமானது எமது தேசிய இலக்குடன் சம்பந்தப்பட்டதாகும். படைப்பாற்றல், ஒத்துழைப்பு மற்றும் புத்தாக்கம் ஆகியன நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை ஆகும். எமது அரசாங்கத்தின் நோக்கம் எண்ணக்கருக்களை வாய்ப்புகளாக மாற்றி முதலீடுகளை ஈர்க்கும் புத்தாக்கங்களின் பலன்களை நாட்டு மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குவதே ஆகும். அதற்கு தொழில் முனைவோரின் வளர்ச்சி என்பது மிகவும் அவசியமானதாகும். அதேபோல் பொருளாதார பல்வகைப்படுத்தல், ஏற்றுமதியின் வளர்ச்சி, இளைஞர்களை பலப்படுத்துதல் மற்றும் சமச்சீரான அபிவிருத்தி ஆகியவற்றுக்கும் தொழில் முனைவு அத்தியாவசியமான காரணியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற இலங்கையின் உலகளாவிய தொழில் முனைவோர் வாரத்தில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் நடைபெற்ற இருநூற்றி ஏழுக்கும் அதிகமான நிகழ்ச்சிகளில் இருபதனாயிரத்துக்கும் அதிகமானோரை இணைத்துக் கொள்ள முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலகளாவிய புத்தாக்க குறியீட்டின்படி இலங்கை எண்பத்தி ஒன்பதாவது இடத்திலேயே இருக்கின்றது. புத்தாக்க உற்பத்திகளின் அடிப்படையில் ஒப்பீட்டு ரீதியில் நாம் நல்ல நிலையில் இருந்த போதிலும் புத்தாக்கத்துறையின் வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் முதலீடுகள் ஆகியவற்றில் நாம் இன்னும் பலவீனமான நிலையிலேயே இருக்கின்றோம் என்பதை தரவுகள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உலகளாவிய தொழில் முனைவோர் கண்காணிப்பு அறிக்கையின்படி உலகளவில் வயது வந்தோரில் நாற்பத்தி ஒன்பது வீதமானோர் தோல்வியடைந்து விடுவோம் என்ற பயத்தின் காரணமாகவே தமது தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்க முன்வருவதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதிலிருந்து ஒரு வலுவான ஆதார தளத்தை உருவாக்க வேண்டியதன் அவசியம் மிகவும் முக்கியமானது என்பது தெளிவாக தெரிகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர் சனத்தொகை சுமார் ஐந்து தசம் ஒன்று மில்லியனாக இருக்கின்றமையை இலங்கைக்கு சாதகமான சனத்தொகை அனுகூலத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இந்த இளைஞர் சமூகம் டிஜிட்டல் அறிவை கொண்டிருந்த போதிலும் மூலதனத்தை பெற்றுக்கொள்வதில் காணப்படுகின்ற வரையறைகள், குறைந்த வழிகாட்டல்கள், பொதுவாகவே சவால்களை ஏற்பதில் காணப்படும் தயக்கம் போன்ற விடயங்களை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் அரசாங்கம் குறிப்பாக கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் முப்பது பேர் கொண்ட ஒரு டிஜிட்டல் செயற்குழுவை அமைத்து அனைத்து பாடசாலைகளையும் இணையத்தில் இணைத்தல், ஸ்மார்ட் பலகைகள், கணினிகள் மற்றும் டிஜிட்டல் கருவிகளை வழங்குதல், அறிவை மேம்படுத்துதல் உள்ளிட்ட ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அத்துடன் டிஜிட்டல் கல்விக்கான முழுமையான கொள்கை கட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க தயார் செய்யப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய வரவு செலவு திட்டம் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் தொழில் முனைவோரை முன்னோக்கி எடுத்துச் செல்வதில் விசேட கவனம் செலுத்தி இளைஞர்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோருக்கான ஆரம்ப நிதிக்காக ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாயை ஒதுக்கி இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ மற்றும் கிளவுட் கணினி ஆய்வுகளுக்காகவும் டிஜிட்டல் உட்கமைப்பு மேம்பாட்டிற்காகவும் முதலீடு ஊக்குவிப்புகளுக்காகவும் மேலதிக நிதி ஒதுக்கீட்டை மேற்கொண்டிருக்கின்றது. அத்தோடு அரசாங்கம் டிஜிட்டல் பொருளாதார சட்டம் மற்றும் புதிய டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபை, இலங்கைக்கு தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை மற்றும் ஒருங்கிணைந்த டிஜிட்டல் செலுத்துகை முறைமைகள் ஆகியவற்றை முன்மொழிந்திருக்கின்றது என்பதையும் நான் இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். நாட்டின் பொருளாதாரத்திற்காகவும் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சிகளுக்காகவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய செயற்திட்டத்திற்காக செயற்பட வேண்டும். தனித்தனியாக செயற்படுவதற்கு பதிலாக அனைவரையும் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு தேசிய செயற்திட்டத்தினை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அதே போல அரசாங்கம், கைத்தொழில்துறை, கல்வித்துறை மற்றும் தொழில் முனைவோர் ஆகிய தரப்புகள் வளங்களை ஒருங்கிணைத்தல், ஆலோசனை வலையமைப்புகளை கட்டியெழுப்புதல், கட்டுப்பாடுகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் உலகளாவிய சந்தைகளை திறத்தல் ஆகியவற்றில் இணைந்து செயற்பட வேண்டும் என நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்நிகழ்வில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன, கைத்தொழில் மற்றும் தொழில்முனைவு பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க, டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றிய ஜனாதிபதி ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வருண தனபால ஆகியோரும் தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.